கொரட்டை விடுற பழக்கம் இருக்குது. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு இம்சை இருக்கும் பாருங்க. இந்த கொரட்டை விட்டு தூங்குறாங்க பாருங்க. இந்த கொரட்டை விடுறவங்களுக்கு சரியான மெடிசன் எது தெரியுங்களா? பாட்டாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொரட்டையா அது பக்கத்துலலாம் கேட்கும். இப்படி ஒரு யாரும் ஒழுங்கா தூங்கிக்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட ஆட்கள் உங்கள் வீட்டில் இருப்பாங்கன்னா படுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல உற்சாகமா ரெண்டு பாட்டை பாட சொல்லுங்க. நான் நிம்மதியா தூங்கணும், எப்பா மனுஷா நான் நிம்மதியா தூங்கணும், புருஷா நான் நிம்மதியா தூங்கணும், என் மனைவி என் பொண்டாட்டியே நான் நிம்மதியா தூங்கணும், நீ ரெண்டு பாட்டை பாடிட்டு ஒழுங்கா தூங்கு, உன் கொரட்டை சத்தம் தாங்கல, பாட்டு பாட வைங்க. ஹல்லேலூயா. இந்த கொரட்டைக்கு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்ச ஒரு சரியான மெடிசன் எதுனா பாட்டாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து கொரட்டை விட்டா அந்த மூச்சு குழாயும் அந்த கழுத்து அந்த இதுவும் சரியா இல்லைன்னா அந்த கொரட்டை சத்தம் வரும் அப்படின்னு நான் படிச்சிருக்கிறேன். அதனால வந்து நான் கரெக்டான பில்லோலாம் வச்சு எங்கள் பாஸ்ட்டுக்கும் அந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா சில டைம்ல அது வந்துருக்குது. ஸோ வந்து வச்சு அந்த கழுத்தை சரியா வச்சு படுக்கணும். இல்லைன்னா அந்த அந்த மூச்சு குழாய் அந்த இது வந்து ஒரு மாதிரி அது எனக்கு சொல்ல தெரியலன்னு வைங்களேன், அதனால வரணும். ஆனால் சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, கொரட்டை வருதுன்னா அவங்க பாட்டு பாட்டா அந்த பாட்டு பாடினால் அந்த கொரட்டை போயிடுமா. இவ்வளோ காரியங்கள் இருக்குதுங்க இந்த பாட்டு பாடுறதுனால. சும்மாவா கர்த்தர் நம்மளை பாட சொன்னாரு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.